நடிகர் விஜயகுமாரின் மகளான வனிதா ஹீரோயினாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். சில படங்களில் நடித்து அவர் சினிமாவிலிருந்து காணாமலும் போனார். அதற்கு பிறகு தனது வீட்டில் ஏற்பட்ட பிரச்சனைகள் காரணமாக அவ்வப்போது வெளியே தெரிந்த அவர் bigg boss நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். பிக் பாஸுக்கு பிறகு அநீதி, அந்தகன் உள்ளிட்ட படங்களில் நடித்திருந்தார். இந்த சூழலில் சில நாட்களுக்கு முன்பு அவர் வெளியிட்டிருந்த ஒரு புகைப்படம் பெரும் பேசும் பொருளானது. இதற்கிடையே வனிதாவின் திருமண விவகாரம் சர்ச்சையும் ஏற்படுத்தியது. முதலில் ஆகாஷ் என்ற நடிகரை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் இருவரும் பிரிந்துவிட்டனர். அவர்களுக்கு ஒரு மகன் இருக்கிறார். அவர் இப்போது பிரபு சாலமனின் இயக்கத்தில் ஹீரோவாக அறிமுகமாகி இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல் மகள் jovika வும் பிக் பாஸில் கடந்த சீசனில் கலந்து கொண்டார். அவரும் திரைத்துறையில் இப்போது களமிறங்கி இருக்கிறார். பீட்டர் ரொம்பவே குடித்ததால் தான் வனிதா வெளியேறியதாக சிலர் சொல்கிறார்கள். இவர் இவரை மூன்றாவது திருமணமாக செய்து கொண்டார். இப்போது சிங்கிளாக இருக்கும் வனிதா நான்காவது திருமணம் செய்து கொள்ளவிருக்கிறார் என்று கடந்த சில மாதங்களாகவே பேச்சுகள் பலமாக ஓடின. இந்த நிலவரப்படி எப்படி இருக்க சில நாட்களுக்கு முன்பு கடற்கரையில் ராபர்ட்டின் கையை பிடித்து முட்டி போட்டு வனிதா அமர்ந்திருக்கும் புகைப்படம் வெளியானது. அது முழுக்க முழுக்க திருமண அழைப்புதல் வடிவில் இருந்தது. இதன் காரணமாக ராபர்ட்டுக்கும் வனிதாவுக்கும் திருமணம் என்ற தகவல் வெளியாகின. இந்த நிலையில் புதிய வீடியோ ஒன்று வெளியாகி இருக்கிறது. வனிதாவும் ராபர்ட்டும் அவ்வீடியோவில் தோன்றுகிறார்கள். சொல்லிடலாமா என்று வனிதா கேட்க அதற்கு வேண்டாம் என்று robert மறுக்கிறார். பிஸ்கு மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் படத்தின் போஸ்டர் வருகிறது. அந்த போஸ்டர் தான் சில நாட்களுக்கு முன்பு வெளியான புகைப்படம். எனவே அந்த புகைப்படம் படத்தின் ப்ரமோஷனுக்காகத்தான், இருவருக்குமான திருமண அழைப்புதல் இல்லை என்பது உறுதியாகி இருக்கிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.